தடுப்பு சட்டத்திற்கான இந்த கூட்டத்தை எடுகள் வருகை சென்று விட்டார்கள் எனவே இது தொடங்க இருக்கிறது செய்து மேடைக்கு பித்தரமாக இருக்கிற தோழர்கள் எதில் ஆர்ப்பாட்ட தொழிலில் வருகை தந்து தலைவர் அவர்கள் முழக்கம் எழுப்ப அரசனுடைய காதுகளை ஒழிக்க வகையில் ஆணவ படுகொலை தடுப்புச் சட்டத்தை ஏற்றிட வலியுறுத்துகின்ற முடக்கங்களை ஓங்கி உரத்து வழங்குமாறு முப்போடு கண்டு மிகின்றார் இதோ தலைவர் எழுச்சி தமிழ் கொஞ்சம் அம்மையாங்க நானே இப்ப வணக்கம் சொல்றாங்க கொஞ்ச அமிரே அமிரே உட்காருங்க அமிரே உட்கார்ங்க தொடர அமிரே உட்கார்ங்க ஹலோ ஏ போன் வந்து நான் எடுக்கல எடுக்காத போன் அப்படியே கொஞ்சம் வழி விடுங்களேன் கொஞ்சம் வழி விடுங்கள வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு தந்தை பெரியாருக்கு மா மேதை மார்க்சுக்கு சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் ஆதிக்க சாதி வறியர்களால் ஆதிக்க சாதிகளால் படுகொலையான தோழர் தோழர் ஆறுமுக மங்களம் கவினுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம் கண்டிக்கின்றோம் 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 வன்மையாக கண்டிக்கின்றோம்

வன்கொடுமையை வன்மையாக அரசே தமிழ்நாடு அரசே தமிழ்நாடு அரசே தமிழ்நாடு அரசே சட்டம் இயற்று சட்டம் இயற்று சட்டம் சட்டம் ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டத்தை உடம்பு உடனடியாக அரசே தமிழ்நாடு அரசே அரசே தமிழ்நாடு அரசே தமிழ்நாடு அரசே தமிழ்நாடு அரசே அரசே தமிழ்நாடு அரசு அடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து மாணவ கொலைகளை தடுத்து நிறுத்து மாணவ கொலைகளை தடுத்து நிறுத்து இந்திய ஒன்றிய அரசு இந்திய ஒன்றிய அரசு பாசிச பாஜக அரசு பாஜக அரசு வேடிக்கை பார்க்காதே வேடிக்கை பார்க்க பரவுலைகளை வேடிக்கை பார்க்காதே வேடிக்கை பார்க்காதே வேடிக்கை பார்க்காதே வேடிக்கை பார்க்காதே தேசிய அளவில் சட்டம் இயற்று தேசிய அளவில் சட்டம் ஏற்று ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு தடுப்பதற்கு ஆணவப் படுகொலைகளை தடுப்பதற்கு ஆணவப் படுகொலை தடுப்பதற்கு தேசிய அளவில் சட்டம் இயற்று தேசிய அளவில் சட்டம் ஏற்று சட்டம் இயற்று சட்டம் இயற்று சட்டம் சட்டம் ஏற்று தமிழ்நாடு அரசே ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசே ஒன்றிய அரசு சட்டம் இயற்று சட்டம் இயற்று சட்டம் சட்டம் ஏற்று சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் நாள்தோறும் நாடெங்கும் தோறும் நாடெங்கும் எங்கும் நாள்தோறும் நாடெங்கும் நாள்தோறும் நாளெங்கும் அரங்கேறும் ஆணவ கொலைகளை அரங்கேறும் ஆவண கொலைகளை அடுத்து நிறுத்த சத்தம் இயற்று அடுத்து நிறுத்த சத்தம் ஏற்று தப்ப விடாது அப்ப விடாதே தப்ப விடாதே தப்ப விடாது அப்ப விடாதே தப்ப விடாது ஆதிக்க சாதிவெளி கும்பலை ஆதிக்க சாதிவரி கும்பலை ஆணவ கொலை கும்பலை ஆணவ படுவழி கும்பலை தப்ப விடாதே தப்ப விடாது அப்ப விடாதே தப்ப விடாதே கைது செய் கைது கைது செய்ய கவின் செங்க கணேஷ் படுகொலையை கவிசல்ல தொடர்புடைய தொடர் உடைய அனைவரையும் கைது செய் கைது செய் கைது செய் கைது செய் கவின் படுகொலை பின்னணியில் கவின் படுகொலை பின்னணியில் கவின் படுகொலை பின்னணியில் கவின் படுகொலை பின்னணியில் தொடர்புடைய கூலி கும்பலையும் தொடர் உடைய கூலி கும்பலை தொடர்புடைய கூலி கும்பலையும் தொடர் உடைய கூலி கும்பலை கைது

கவின் படுகளை வழக்கினை கவின் படுவறை வழக்கினை கவின் படுகொலை வழக்கினை கவின் படுவறை வழக்கினை சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு ஒப்படை செய் ஒப்படை செய் ஒப்படை செய் ஒப்படை செய் தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசை தமிழ்நாடு அரசை வழக்கை மாற்று வழக்கை மாற்று வழக்கை மாற்று வழக்கை மாற்று சிபி சிஐடி விசாரணையிலிருந்து ஜிபி சிஐடி விசாரணையில் இருந்து சிபிசிஐடி சிஐடி விசாரணையிலிருந்து இருந்து சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு கவின் படுகொலை வழக்கினை கவின் படுகொலை வழக்கினை உடனடியாக மாற்றம் செய் உடனடியாக மாற்றம் செய் தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு அரசு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு அரசு கவின் படுகொலை வழக்கினை தமிழ் படுகொலை வழக்கினை சிபிசிஐடி விசாரணையில் இருந்து சிபிசிஐடி விசாரணையில் இருந்து சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு சிறப்பு புலனாய்வு

கவின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்கு வழங்கு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு இழப்பீடு வழங்க இழப்பீடு வழங்கு கவின் குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்கு வேலை வாய்ப்பு அரசு வேலை வாய்ப்பு வழங்கிடுக வழங்கிடுக கவின் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்கிடுக தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு சட்டம் இயற்று சட்டம் இயற்று ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் உடனே இயற்று சட்டம் சிறப்பு சட்டம் உடனே திருமணங்களுக்காக சட்டம் இயற்றியது போல சட்டம் ஏற்றியது போல போல ஆணவ கொலைகளை தடுப்பதற்கும் தடுப்பதற்கும் சட்டம் இயற்று சட்டம் இயற்று சட்டம் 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 இயற்று சட்டம் இயற்று சட்டம் சட்டம் தமிழ்நாடு அரசு திமுக அரசு

படுகொலை என்பது பட்டியல் சமூகத்தின் பிரச்சனை அல்ல பட்டியல் பிரச்சனை அல்ல அல்லது என்பது என்பது பட்டியல் சமூகத்தின் பிரச்சனை அல்ல பட்டியல் சமூகத்தின் ஒட்டுமொத்தும் பிரச்சனையாகும் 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 தமிழ்நாடு அரசே திமுக அரசு தமிழ்நாடு அரசே திமுக அரசு தமிழ்நாடு அரசே திமுக அரசே அரசே திமுக அரசே சுயமரியாதை திருமணங்களுக்காக சுயமரியாதை திருமணம் சிறப்பு சட்டம் இயற்றிய வழிகாட்டியதை வழிகாட்டியை போல தனி சட்டம் இயற்றுக தனி சட்டம் கொலைகளை தடுத்து நிறுத்த சட்டம் இயற்றுகிற தமிழ்நாடு அரசே தமிழ்நாடு அரசு ഉടനടിയാ സട്ടം ഇയറ്റ ഉടനെയൊക്കെ படுகொலைகள் மாநில பிரச்சனை அல்ல மானிய பிரச்சனை அல்ல தேசிய பிரச்சனையாகும் தேசிய பிரச்சனையாகும் இந்தியா முழுவதிலும் இந்தியா முழுவதிலும் அனைத்து மாநிலங்களிலும் அனைத்து மாநிலங்களிலும் அன்றாடம் நடக்கின்ற

உடனடியாக சட்டம் ஏற்று உச்ச மன்றத்தில் உச்ச மன்றத்தில் வழிகாட்டுதலை ஏற்று வழிகாட்டுதலை ஏற்று தேசிய அளவில் சட்டம் இயற்றி சட்டம் இயற்று சட்டம் ஏற்று சட்டம் ஏற்று உடனடியாக சட்டம் இயற்று உடனடியாக சட்டம் ஏற்று இந்திய பெண்கள் ஆணையம் இந்திய பெண்கள் ஆணையம் இந்திய சட்ட ஆணையம் இந்திய சட்ட ஆணையம் பரிந்துரைத்துள்ள வழிகாட்டுகளை பரிந்துரைத்த

சட்ட அளித்துள்ள பரிந்துரைகளை பின்பற்றி சட்டம் இயற்று பின்பற்றி சட்டம் ஏற்று இந்திய அரசே ஒன்றிய அரசு இந்திய அரசே ஒன்றிய அரசு பாஜக அரசு பாஜக அரசே தூண்டாதே சாதி வெறுப்பு அரசியலை சாதி வெறுப்பு அரசியலை மத வெறுப்பு அரசியலை மத வெறி அரசியலை திட்டமிட்டு தூண்டாது திட்டமிட்டு தூண்டாது பரப்பாதே பறப்பாதே

வீர வணக்கம் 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 செல்வ கணேசுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம் அனைவரும் அமைதியாக அமரவும் அமரம்

போங்க uh, வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் பாதி ஆணவ படுகொலையான தம்பி கவினுக்கு ஆறுமுகமங்கலம் கவினுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தை அண்ணன் பேசும்போ அதுக்கு முன்னாடி தோழர் வன்னிய தலைவர் அவர்கள் நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து தொடக்கமாக இன்றைய நாளில் சென்னையில் தலைவர் எழுச்சி தமிழரின்